ஏ வரியா மச்சானே வரியா.
நான் சூடான மோகினி கை தீண்டாத மாங்கனி, சூடான மோகினி கை தீண்டாத மாங்கனி.
கோழி குஞ்சிருக்கு கொய்யா தோப்புல நீ கோழி கேட்ட நியாயம் இல்லை. சமுத்திர கனி இருக்கு சந்த கடையில நீ கோழி கேட்ட நியாயம் இல்லை. தொட்டு பார்த்தாலும் வரவாங்க, தொட்டு கேட்டாலும் வரவாங்க. பரம்பரையா கொண்டு கொண்டு வாங்க, இதை வர நம்பி மிக்க முடியாது போங்க. பரம்பரையா கொண்டு கொண்டு வாங்க, இதை வர நம்பி மிக்க முடியாது.
நான் சூடான மோகினி கை தீண்டாத மாங்கனி.
ஆமா, என்னுடைய மாமா எனக்கு 50 சவத்துல தாலி போயிட்டு சொன்ன மனுஷன் இன்னும் ஆளையே காணலையே. எங்கதான் போறாரு எங்கதான் வர்றாரு தெரியல. இன்னும் தாலி வேணும்னு சொன்ன மனுஷன் இன்னும் ஆளை காணோம். சரி சரி, ஆடி பாடி கொண்டு சந்தோஷமா போகணும்.
பருத்தி எடுக்கையிலே என்ன பல நாளும் பார்த்த மச்சான்.
பருத்தி எடுக்கையிலே பல நாளும் பார்த்த மச்சான்.
ஒரு தீ இருக்கையிலே ஓடி வந்தால் ஆகாதோ, ஒரு தீ இருக்கையிலே ஓடி வந்தால் ஆகாதோ.
ஓடித்தான் வந்து இருப்பேன் நான் உன்னை மட்டும் பார்த்திருந்தா. தேடித்தான் வந்து இருப்பேன் தெரியலையே முன்னாடி, தேடித்தான் வந்து இருப்பேன் தெரியலையே முன்னாடி.
ஓடித்தான் வந்திருப்பேன் நான் உன்னை மட்டும் பார்த்திருந்தா.
ஒத்தையடி பாதையிலே ஒருத்தி நான் போகையிலே,
ஒத்தையடி பாதையிலே ஒருத்தி நானும் போகையிலே பித்தனை பொண்ணி தோணித்தோ சுத்தி சுத்தி வந்தாயே, பித்தனை பொண்ணி தோணித்தோ சுத்தி சுத்தி வந்தாயே.
சுத்தி சுத்தி வந்ததினா சுத்தி சுத்தி வந்ததினால் சொந்தமாகி போனவரே, சுத்தி சுத்தி வந்ததினால் சொந்தமாகி போனவரே, சித்தம் குளிர இப்போ சேத்தனைக்க போறேண்டி, சித்தம் குளிர இப்போ சேத்தனைக்க போறேண்டி.
ஓடித்தான் வந்திருப்பேன் நான் உன்னை மட்டும் பார்த்திருந்தா,
நான் உன்னை மட்டும் பார்த்திருந்தா. செல்லம்
சைலண்ட் சைலண்ட். ஏய் ஏய் அமைதியா இருங்கடா.
மொத்த பேருமே துப்பு.
எல்லாம் ஒழிஞ்சாங்க.
இப்பதான் ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
ஆமா ஆமா.
4 மழை வந்து மொத்த பேர் கிளப்பி அனுப்பிச்சிடுச்சு. இப்ப மொத்த பேர் நின்னுங்கிறாங்க.
ஏ மாமா, ஆமா நான் கேட்கணும்னு நினைச்சேனே, எங்க 50 சவரத்தால் தாலி வாங்கிட்டு சொன்னீங்களே, தாலி
என்ன செல்லம்? களம்பூர் பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து குட்டியாள் வந்துங்குது. குட்டியாள்.
குட்டியில வருதா?
ஆமா.
ஏன் மாமா குட்டியில வந்தா இங்க இருக்கிற என் ஜக்கால் தரங்களை என்னை பார்த்து ஒரு விதமா கேவலமா பேச மாட்டாங்க.
அதனால ஆமா ஆமா,
எவ்வளோ வண்டிங்க இருக்குது, எவ்வளவு விதவிதமான வாகனங்களா இருக்குது, எவ்வளோ கார் இருக்குது, அந்த மாதிரி வண்டியில வந்தா எவ்வளவு கெத்தா இருக்கும்.
இந்த எலெக்ஷன் நேரத்தில் ஒரு 150 இடத்தையாவது நம்மளை மடக்கி இருப்பாங்க. எப்போ
150 இடத்துல.
எலெக்ஷன் நேரத்தில் ஒரு 150 இடத்தையாவது நம்மளை மடக்கி இருப்பாங்க.
ஆமா ஆமா.
ஏய் நிறுத்துக்கடா வண்டியா, என்ன கருப்பு கருப்பா பைய வச்சுக்கிறீங்க, கேமரா வேற தூக்குவாங்க இப்படி வண்டி உள்ளோம். என்ன அப்புறம் வந்து ஏறி பார்த்து செக் பண்ணிட்டாங்கன்னா நம்ம அவரை தாலி சுரு துப்பா போடும்.
ஆ ஆ
அத்தாட தாசில்தார் கையெழுத்து, மணிகார் கையெழுத்து, ஊர் தலைவர் கையெழுத்து, நாட்டாமக்கார் கையெழுத்து, இதெல்லாம் வாங்கி போய் கொடுத்தா தான் கொடுப்பாங்க, இல்லைன்னா கொடுக்க மாட்டாங்க.
ஆ ஆ ஐயோ.
அந்த மாதிரி தெரிஞ்சு போச்சுன்னா வம்பா போடும்.
ஆ
அதனால கிளம்பூர் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து 4 நெல் மூட்டை போட்டு குட்டியாளில் மரிசி கொண்டாந்துங்கிறேன்.
ஆ ஆ
வந்த உடனே இந்த ஊர் அம்மன் ஆலயத்தை பார்த்து கட்டி விட்டுடுறேன்.
கட்டிடுங்க.
அது சைவத்துக்கு லடாக்கு படாக்கு லடாக்கு படாக்குன்னு ஆடி கிடக்கட்டும்.
ஆ ஆமா மாமா, குட் ஐடியா மாமா உங்களுக்கு.
ம் ஆமா, நாம் இருவரும் வந்து விட்டோம்.
ம். ஆ
நம்ம கூட போன அந்த பச்சைக்கிளி
ஆ மாமா மாமா, இன்று நம் இருவருக்கும் ஆமா.
மணிமுடி சுட்டு விழா. நாம் இருவரும் சந்தோஷமா இருக்கணும்.
ம்.
என்ன யாரோ வராம டேய் டேய் ஏதோ வந்தீங்க, என்னடா கத்தி காட்டி மிரட்டுற?
புத்திலாத வயசுல நூறாட்டம், வாழ வேண்டி வயசுல போராட்டம்.
ஏய், புத்தி இல்லாத வயசுல நூறாட்டம், நீ வாழ வேண்டிய வயசுல போராட்டம். அண்ணன் தம்பி பார்த்தோம் ஒரு தேசம், அண்ணன் தம்பி பார்த்தோம் ஒரு தேசம். நண்பா அறிவை நம்பி நீ வாழு, வாழ்வே கொண்டாட்டம்.
புத்திலாத வயசுல நூறாட்டம், வாழ வேண்டி வயசுல போராட்டம்.
பிறக்கும் போது தாய்க்கு நீ பாரமானடா, நண்பா வளரும் போது ஊருக்கெல்லாம் வீரமானடா. வாடா வாடா தாய் பிறக்கும் போது தாய்க்கு நீ நண்பா வளரும் போது ஊருக்கெல்லாம் வீரமானடா. வாழும் போது குடும்பத்துக்கு கௌரவமானடா,
வாழும்போது குடும்பத்துக்கு கௌரவமானடா.
வாழும் போது குடும்பத்துக்கு கௌரவமானடா. நம்ம சாகும் போது உலகத்துக்கு தூரமானடா, ரொம்ப தூரமானடா.
ஆனா புத்தி இல்லாத வயசுல நூறாட்டம், வாழ வேண்டிய வயசுல போராட்டம்.
தாய் கொடுக்க முடியும்.
1000 அடிதான் தொச்சு தொச்சு போட்டு
நாட்டுக்காக, பணத்துக்காக, பதவிக்காக ஆசை அரட்ட குடும்பத்தை கருமறுத்து விட்டாய்.
எப்பா அடியா தொட்டு போறாங்க குத்துடா.
தாய், இனிமேல் இந்த மண்ணில் இருப்பது கிடையாது.
இப்படி தொச்சிடலாம் அடி குத்துடலாம்.
இறப்பது ஒடிஞ்சு போ, ஒடிஞ்சு போ.
சாமி 50 சவரத்துல தாலி வாங்கி ஒரு ஏமாத்திட்ட மாதிரி
ஏ உன்ன மாதிரி தர்ம பத்தினி யாரும் இருக்க முடியாது.
என்ன மாதிரி பத்தினி யாரும் இருக்க மாட்டாங்க இந்த ஊர்ல.
அவன் யாரு?
சிரிக்கிறப்ப போடு பேலர் போடு.
உன்னுடைய உயிர் காதலன், வருங்கால கணவன். அவன் செத்துட்டான்.
ஆ ஆ
ஒரு உயிர் காதலன் செத்துட்டான். வருங்கால தொட்டுத்தாள் கட்டிய போற கணவன் செத்துட்டான்.
ஆ ஆமா, எப்படி?
ஒரு மனசு எப்படி துடிக்கும்? ஒரு உண்மையான மனைவியா இருந்தா
ஆ
உன்னை பார்க்க முடியாதா? உன்னோடு சேர்ந்து வாழ முடியாதா?
வராது வராது.
கத்தணும், கதறணும், கண்ணீர் விட்டு அழுவணும்.
ஆ
அக்கம் பக்கம் பார்த்து உன்னை பார்த்து அழுவணுண்டி.
ஆ
அவன் செத்துட்டான். 50 சவரம் போட்டு
ராமசாமியில ஒரு கோவிந்தசாமி, கோவிந்தசாமியில ஒரு குப்புசாமி. அந்த குப்புசாமியில தான் தோர நீ இருக்கிற மண்ணா தோர.
எந்த தோரா நாட்டக்காரி நாட்டை வந்த நயவஞ்சகி.
ஆ
இனிமே இந்த நாட்டில் இருக்க கூடாது. உன்னை விட மாட்டேன், உன்னை விட மாட்டேன்.
வாழ்க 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 வாழ்க.
ஏய் அத்தா அத்தோரமா வாரியாயே
ஏ ஆதா அதோரமா மாரியா
நான் வாசா பார்க்காமலே போறியா? அட அக்கா பக்கம் யாரும் இல்லை.
அல்லிக்கல்லா பாபுலே. ஏ ஆதா அதோரமா மாரியா நான் பார்த்தா வக்கமலே போறியா.
தாமார பூவாக அல்லாம இல்லாம அடங்க முடிஞ்சிருக்கு.
அடி அஞ்சாத போட்டாச்சு, அஞ்சாறு நாளாச்சு, கடைசி வெடிச்சிருக்கு. கனக பதத்துக்கு தண்ணி எல்லாம் வேண்டாமா? கிளம்பி நிலைமைக்கு அதுக்கு தண்ணி வாமா. அண்ணன் கொடுத்து பேசுனானக்கா இருமாடி கட்டி முடிச்சுங்க.
ஆ எடு கரெக்டாக அப்படியே பண்ணி.
அடியே ஆதா அதோரமா வாரியா, நான் பார்த்தா பார்க்காமலே போறியா.
நான் போற முன்னால நீ வாடி பின்னால மைக்கேல் தோட்டத்திற்கு.
நான் போற பின்னால நீ வாய பின்னால நாய்க்க தோட்டத்துக்கு.
கண்ணாடி வந்தாடி அம்மாடு
அடியே ஆதா அதோரமா வாரியா, நான் பார்த்தா பார்க்காமலே போறியா.
அன்பார்ந்த நாடக கலாரசி பொதுமக்களையும், திருவண்ணாமலை மாவட்டம் ஆரணி வட்டம் எங்கள் ஆரணி ஸ்ரீ வள்ளி நாடக மன்றம் வழங்கிய உறவை தேடிய உள்ளங்கள் என்னும் நாடகம் இந்த காட்சியோடு நிறைவு பெறுகின்றது. அமைதியோடு, அன்போடு, நல்ல ஒரு ஆதரவோடு, மழை என்று பாராமல் அமைதி காத்து எங்கள் நாடகத்தை கண்டுகளித்து அன்பு உள்ளங்களுக்கு எங்கள் கலைக்குழுவின் சார்பாக, நம்முடைய விழா குழுவினர்கள் சார்பாக மனமார்ந்த நன்றி. ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சிவாய நமக்கு. சிவா சிவா சிவா.